வணக்க நண்பர்களே, என்கிட்ட பலரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி உண்டு. பொதுவாக என்னை முதல் முறையாக அறிமுகம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் அந்த கேள்வி கேட்பாங்க, நீங்க ரூடானவரா, கடுமையா கருத்துக்களை சொல்வீங்களா? அது ஒரு நியாயமான கேள்விதான். ஏண்டா இணையதளத்துல நிறைய தருணங்கள்ல நான் கடுமையான கருத்துக்களை சொல்வதுண்டு. கடுமையான கருத்துக்களை ரெண்டு வகையில சொல்றேன். ஒன்று, ஒரு வேல்யூ பேஸ்ட் அசஸ்மெண்ட், ஒரு மதிப்பீடை முன்வைக்கும் போது கராரா முன்வைக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உண்டு. ஒரு படைப்பை பற்றி மிக சரியாகத்தான் சொல்லணும், மிக உண்மையாக சொல்லணும். முன்பெல்லாம் எதிர்மறையான கருத்துக்களை அதே அளவுக்கு ஒரு கடுமையோட சொல்லி கொண்டிருந்தேன். பிறகு ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு பிறகு அப்படி சொல்ல வேண்டாமே என்ற எண்ணத்தை அடைந்தேன். அதற்கு பல காரணங்கள். ஒன்று, என்னுடைய மூத்த எழுத்தாளர் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைந்த பிறகு கடும் நெகட்டிவான எதிர்மறையான கருத்துக்களை சொல்லக்கூடாது என்று சொன்னார். ஏனென்றால் அப்போது நம்முடைய கருத்துக்களுடைய எடை மிக அதிகமாகி விடுகிறது. அதை கருத்தை நம்ம யாரை நோக்கி சொல்கிறோமோ அவர் அதை மிகப்பெரிய அடியாக எடுத்துக்கொள்வார். இப்ப என்னுடைய தலைமுறையை சார்ந்த எழுத்தாளர்களை நான் கராரான கருத்துக்களை சொல்லலாம். இளைஞனா இருக்கும்போது முந்தைய தலைமுறை எழுத்தாளர்களை பற்றி கூட ஓரளவுக்கு கரார கருத்துக்களை சொல்லலாம். ஆனா எனக்கு மிக தாழ்ந்த நிலையில, தொடக்க நிலையில இருக்கக்கூடிய இளைஞனிடம் அந்த கருத்தை சொன்னால் அது கிட்டத்தட்ட முழு நிராகரிப்பாக அவர் எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே கருத்துக்களை எண்ணி சொல்ல வேண்டும். ஆனா அதே சமயத்துல பல மூத்த எழுத்தாளர்கள் எல்லா கரையும் ஒரே மாதிரி பாராட்டுவாங்க. அது ஒரு மனவிரிவு தான். எல்லாரும் நல்லா எழுதட்டும், எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கட்டும் என்கிற எண்ணம். அப்படி பல பேர் உண்டு. யாரு முகவுரை கேட்டாலும் கொடுத்துருவாங்க, வாழ்த்துரை கொடுத்துருவாங்க, எல்லாரும் சிறப்பா எழுதுறாங்க என்ற கருத்தை சொல்லுவாங்க. ஆனா அது என்னை போன்ற ஒருவர் செய்யக்கூடாது. ஏன்னா நான் விமர்சனம் எழுதக்கூடியவன். விமர்சனம் எழுதக்கூடியவன் எல்லாமே நல்லது என்று சொன்னால் அந்த விமர்சனத்துக்கு ஒரு மதிப்பும் கிடையாது. நீங்க எல்லாரையும் பாராட்டக்கூடிய ஒரு எழுத்தாளர், ஒரு மூத்த எழுத்தாளர் ஒரு புத்தகத்தை பரிந்துரைத்தால் அதை வாசகர்கள் வாங்க மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க. அதை அப்படித்தான் சொல்லுவார் என்ன நினைப்பாங்க, அவர் வாழ்த்தி இருக்கார் அவ்வளவுதான். ஆனா நான் ஒரு புத்தகத்தை அடையாளம் படுத்தினால் அந்த புத்தகம் உடனடியாக விற்கப்படும், பரவலாக வாசிக்கப்படும். ஒரு கதையை நான் கவனப்படுத்தினா அந்த கதை உடனடியாக அத்தனை பேரும் படிப்பாங்க.
இன்று வரைக்கும் அப்படித்தான். இந்த தலைமுறையிலே கூட பல பேர் முதல் முறையா என்னால் அடையாளப்படுத்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். பல பேருக்கு என்னுடைய குறிப்பு வழியாக தான் முதற் கவனமே வந்திருக்கும். ஏன்னா நான் அவ்வளவு ஈஸியா சொல்லிட மாட்டேன். ஒன்று, எனக்கு ஒரு கலான அழகியல் அளவுகோல் உண்டு. ரெண்டு, அது ரொம்ப உண்மையாக சொல்லுவேன். அப்போ பிடித்திருக்கதை சொல்லணும், பிடித்திருக்காததை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை என்கிற நிலைப்பாடை இப்ப எடுத்திருக்கேன். இது எனக்கு வசதியா இருக்கு. ஆக பெரும்பாலும் இப்போது கடுமையான கருத்துக்களை படைப்பு சார்ந்து சொல்வதில்லை. ஆனா வேறு சில விஷயங்களை கடுமையான கருத்துக்களை சொல்வேன். உதாரணமா, ஒரு பொள்ளாச்சி சேர்ந்த ஒரு பையன், கவிதைன்னா என்னன்னே தெரியாது. தமிழ்நாட்டுல ஒரு பத்து பதினைந்தாயிரம் ஆட்கள் எளிமையான உணர்வுகளையும் கருத்துக்களையும் மடிச்சு மடிச்சு சின்ன குறிப்புகளை எழுதிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எங்களை கவிஞர் நினைச்சிட்டு இருக்காங்க. கவிதை அதல்ல. அந்த மாதிரி எழுதக்கூடிய ஒரு பையனுக்கு ஏதோ ஒரு சாகித்ய அகாடமியில தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியருடைய பரிந்துரையில ஒரு விருது கிடைக்குது, யுவ புரஸ்கார் விருது கிடைக்குது. அது அந்த பையனுக்கே கெடுதல். அவன் இன்னும் எழுத ஆரம்பிக்கலைங்கிறது அவனுக்கு யாரா சொல்லணும், தம்பி இது அல்ல கவிதை, நீ நல்ல தமிழ் கவிதையில படிச்சு பார். தமிழ் கவிதைக்கு ரெண்டாயிரம் வருட வரலாறு இருக்கு, நவீன கவிதைக்கு நூறாண்டு வரலாறு இருக்கு, இதுல சாதனையாளர்களை படிச்சு பார். அந்த வரிசையில உன் கவிதை எங்க வரும்னு உனக்கே ஒரு புரிதல் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் முயற்சி செய் என்று அவன்கிட்ட சொல்லியிருக்கணும். அதுக்கு பதிலாக ஒரு பிச்சை போடுவது போல, தூக்கி போடுவது போல ஒரு விருதை அவனுக்கு அளித்து விடுவது என்பது அவனை அழிப்பதுதான். கொஞ்சம் திறமை உள்ள பையன்னா அதோட அதே விஷயத்தை திருப்பி திருப்பி எழுதி அழிஞ்சே போயிடுவாங்க. ஆகவே மிக கடுமையாக அதை சொல்ல வேண்டியிருக்கு. இன்னொன்னு, அதுக்கு முன்னும் பின்னும் விருது வாங்கினவர்களை அவமானப்படுத்துவது போன்றது அப்படி ஒரு விருதை கொடுப்பது என்பது. பெரும்பாலும் இந்த பேராசிரிய பெருந்தகைகளுக்கு எந்த இலக்கிய மதிப்பீடு இருப்பதில்லை. மண்ணையும் உணவையும் சேர்த்து உண்ணக்கூடிய பிரகிருதிகள் அவங்க. அவங்க இந்த மாதிரிலாம் செஞ்சு விட்டுருவாங்க. அப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல மிக கடுமையான கருத்துக்களை சொல்ல வேண்டியிருக்கு. அவ்வப்போது இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கும். அது ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன கடுமையான கருத்துக்களை இப்ப சொல்வதில்லை. அப்படின்னா எப்போ இந்த கடுமையான கருத்துக்கள் வருதுன்னா, சில சமயங்கள்ல சில போலித்தனங்களை கண்டு ஒரு சீற்றம் அடைவதுண்டு. அப்ப கடுமையான எதிர்வினை ஆற்றுவேன். ஆனா அப்படி கடுமையான எதிர்வினை ஆற்ற வேண்டாமோ என்று பிறகு நினைத்துக் கொள்வேன். அப்புறம் எடுத்துக்கொள்ள, நான் அரசியல்வாதி இல்லையே, நான் யாரோட ஆதரவையும் நாடி நிற்கலையே, என்னோட வாசகர்கள் என்னை ஆதரிக்க வேண்டிய எண்ணம் கூட எனக்கு கிடையாது. அவங்களுக்கு வேணும்னா வாசித்தா போதும், எனக்கா யாரும் எந்த புத்தகத்தையும் வாங்க வேண்டும் இல்லை, வாசிக்க வேண்டும் இல்லை. இந்த தமிழ் சமுதாயத்திலிருந்து எதையும் நான் எதிர்பார்க்கல. பரிசையோ விருதையோ ஏற்பையோ அங்கீகாரங்களையோ எதிர்பார்க்கல. எந்த அரசிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள போவதும் இல்லை, எந்த விருதையும். ஆகவே நான் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எழுத்தாளன் தன்னிச்சையா வெளிப்படக்கூடியவன், தன்னுடைய உணர்வுகளை அப்படியே வெளிப்படுத்தக்கூடியவன். அதுல அவனுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கும் என்றால் ஏதோ இல்லை அவன் பொய்யாக ஆகிவிடும். அப்போ என்னுடைய கடுமையான கருத்துக்கள் வழியாக கொஞ்சம் கடுமையான ஒரு சித்திரம் எனக்கு வரலாம், கொஞ்சம் இம்பேலன்ஸ் இந்த சித்திரம் வரலாம். உண்மையிலே இம்பேலன்ஸ் தான், பேலன்ஸை கஷ்டப்பட்டு தான் உருவாக்கிக்கிறேன்.
அப்படி ஒரு இன்பேலன்ஸான ஒரு ஆளாக நான் தோற்றமளிப்பதில் அதுல என்ன இருக்கு? இருக்கட்டும். உலகத்துல பெரும்பாலும் எல்லா எழுத்தாளர்களும் கொஞ்சம் சமநிலை அற்றவர்கள் தான். ரொம்ப நிதானமான, ரொம்ப ஆண்டவிந்தடங்கிய சான்றோர்களாக இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் பெரும்பாலும் யாரும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடியவர்களால மனித உணர்வுகளோட வெவ்வேறு களங்களுக்குள்ள போக முடியாது. எழுத்தாளன் அவன் எழுதக்கூடிய எல்லா தீமையும் அவன் தானே எழுதுறான், அவனுக்கே தெரியுமே அதெல்லாம், அவனுக்குள்ள என்ன அது வருது, அவனோட எல்லா காம குரோத மோகங்களும் படைப்புல இருக்க. அப்போ அவன் வந்து ஒரு சான்றோன் அல்ல, ஒரு உணர்ச்சிகரமான மனிதன், ஒரு சமநிலையற்ற மனிதன், கொஞ்சம் ஸ்க்ரூ லூஸ் தான். ஸோ அப்படி இருந்துட்டு போகலாம். அதனால நான் என்ன சான்றோர் என்று சொல்லிக்கிறது இல்லை, நான் என்ன ஒரு நல்லவன் கூட சொல்லிக்கிறது கிடையாது. அப்படியெல்லாம் யாரும் நம்ப வேண்டியதில்லை. எழுத்தாளன் கலைஞன், உணர்வுகளின் போக்குக்கு போகவன், உள்ளுணர்வுகளை பின்தொடரக்கூடியவன். என்னோட உள்ளுணர்வுகள் என் படைப்புல இருக்கு, அதனால என்னோட எழுத்துக்கள் முக்கியம். அந்த எழுத்துக்களை எழுதினவனால நான் முக்கியம், அவ்வளவுதான். அதனாலதான் என்ன ஆசிரியர்னு சில பேர் சொல்லும்போது அது சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆசான்னு சொல்லும்போது அது அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்வதில்லை. பெரும்பாலும் கடிதம் இந்த வார்த்தையை எடுத்துட்டு தான் வெளியிடுவேன். ஏன்னா அதுக்கு ஒரு தகுதி வேண்டும். இப்ப குரு சவுந்தர் யோகா ஆசிரியர், அவரை ஒரு ஆசான்னு சொல்லலாம், அவருடைய ஒரு பெரிய சமநிலை உண்டு. தியான ஆசிரியர் தில்லை செந்தில் பிரபு பார்த்தீங்கன்னா அவர் தான் ஆசிரியர். அவர்கிட்ட எப்போதுமே மாறாத ஒரு சமநிலையும் நிதானம் உண்டு. அதெல்லாம் எழுத்தாளர் எதிர்பார்க்கக்கூடாது. நானே சொல்லுவேனே, அடுத்த படைப்பு நான் ஒரு கடும் போர்னோகிராஃபி எழுதினேன்னா நீங்க யாரும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அப்படிலாம் எழுதக்கூடிய ஆள் தானே. எதுக்கு வரேன்னா ரொம்ப கடுமையான ஆளா? அப்படி கிடையாது. என்னோட நண்பர்கள் பல பேருக்கு தெரியும், என்கிட்ட பொதுவாகவே கடும் நிலைப்பாடுகள், கடுத்த மனநிலைகளே கிடையாது. வாழ்க்கை முழுக்க கொண்டாட்டமா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஆள். என்கிட்ட இவ்வளவு தூரம் என்னை சுத்தி இவ்வளவு நண்பர்கள் இருக்கிறாங்க, உலகம் முழுக்க நண்பர்கள் இருக்கிறாங்கன்னா, என் நேரம் இருபது பேர் இருக்காங்கன்னா எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஆள், ஒரு கொண்டாட்டமா இருக்கக்கூடியவன், சிரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆள், எதிர்மறை உணர்வுகளே இல்லாத ஒருவர். அதுதான் என்னை பத்தி நான் சொல்லக்கூடியது. சிரிக்கிறதுக்கு வாய்ப்பு ஒன்றையும் தவற விட மாட்டேன். சிரிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பையும் கண்டுபிடிப்பேன். கூட இருப்பவர்களை மகிழ்விக்கணும் என்று எண்ணம் உண்டவன். யாரையும் எந்த நிலையிலையும் புண்படுத்துறது இல்லை. இடித்துரைப்பது உண்டு, கண்டிப்பது உண்டு, ஆனா புண்படுத்த மாட்டேன். ஒருவரையும் நானே விலக்கி அனுப்ப மாட்டேன். எப்போதும் எல்லாரையும் வைத்துக்கொள்ள நினைக்கக்கூடிய. அதனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பை உருவாக்கி இவ்வளவு கிளைகளோட, கிட்ட நூறு கிளைகளோட இன்றைக்கு எங்களுடைய விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டங்கிற அமைப்பு விரிந்திருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதிதான் Unified Wisdom. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே முக்கியமான கல்வி அமைப்பா இது மாறி இருக்கு. இது போன்ற துணை கல்வி அமைப்புகள் மூன்று நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். மக்கள் இயக்கங்களை நடத்திட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிறது என்னுடைய நட்பார்ந்த ஒரு பாவனை தான், நட்பார்ந்த ஒரு நிலைப்பாடு தான். அதாவது இயல்பிலேயே நட்பு, இயல்பிலேயே உற்சாகம், இயல்பிலேயே பாசிட்டிவ் மனநிலை, இயல்பிலேயே நகைச்சுவை உணர்வு. இதுதான் நான் எப்போதும் அடைய நினைக்கக்கூடிய ஒன்று. என்னோட முன்னோடிகள் தான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். சுந்தரராமசாமியிடாவை எப்போதும் சிரிப்பொலி முழங்கி கொண்டிருக்கும். நித்திய சைதன்யதியுடைய சபையில எந்நேரமும் சிரிப்பு இருக்கும். சூரா அவருடைய ஆசிரியர்களை பற்றி சொல்லும்போது எம் கோவிந்தனுடைய அவையும் சரி, அல்லது கானாசுடியாவையும் சரி, அதே போல சிரிப்பொலி வடிக்கக்கூடிய ஒன்றாக. சிரிப்பில்லாத ஒரு சபையை நான் விரும்புறது கிடையாது, நான் உருவாக்குறதும் கிடையாது. எல்லா இடத்துலையுமே நகைச்சுவை மகிழ்ச்சி தான். அப்போ இந்த கடுமைங்கிறது எங்க வருது? அது சில வகையான அற்பத்தனங்களை, சில வகையான சிறுமைகளை பார்க்கும்போது அந்த கடுமை வரும். அந்த கடுமை வேணாம், அது ஒரு வேல்யூ சிஸ்டத்திலிருந்து வருது. ஒரு உதாரணம் சொல்றேனே, இப்போ முழுமை அறிவு என்ற பேர்ல வகுப்பு நடத்துவோம். இப்போ எழுத்தாளர்கள், இளம் மாணவர்கள் அதுல கலந்து கொள்ளும் போது அவர்கள் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை என்று ஒரு ஒரு கிளாஸ் வச்சிருக்கோம். இன்னும் சொல்லப்போனா சில பேருக்கு சென்று வருவதற்கான செலவு கூட கொடுக்கிற ரெடியா இருக்கும். இதெல்லாம் சொந்த பணங்களை செய்வது, எந்த அமைப்பு பின்புலம் கிடையாது, நன்கொடை நாங்க வாங்குறது கிடையாது, இழப்பின் அடிப்படை இதை பண்றோம். ஏன்னா சரி, ஒரு இளைஞன் படிக்க விரும்புகிறார் இருந்தா படிக்கட்டுமே, சில விஷயங்கள் அறிமுகம் ஆகட்டுமே, அவனுடைய பயணம் தொடங்கட்டுமே என்றேன். இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அப்படி ஒரு கடிதம், சரி வாங்க உங்களுக்கு செலவுகள் நாங்கள் அளிக்கிறோம்னு சொல்லியாச்சு. அடுத்த கடிதம், என்ன சாப்பாடு போடுவீங்க, மெனு என்ன? உடனடியாக நான் போல்பட்டேன், கெட் லாஸ்ட், இனி எங்க கூட தொடர்பே வச்சுக்கூடாது, நீ எங்க ஆள் கிடையாது. ஏன் நம்மளே அதீன் பந்தோபாத்தியா என்ற எழுத்த பங்க எழுத்தாளரை பார்ப்பதற்காக திரும்பி வருவதற்கு என்கிட்ட காசு இல்லாது இருந்த போதும் கூட ரயில் ஏறி நான் போயிருக்கேன் கல்கத்தாவுக்கு. அங்க போய் அவரை பார்த்துட்டு திருட்டு ரயில் ஏறி திரும்பி வந்திருக்கேன். டிக்கெட்டே இல்லாம டெஹ்ராடூனுக்கு போயிருக்கேன் ஞானேஸ்வர் மிஸ்ராவை பார்க்கறதுக்கு. என்னோட கையில பைசா இல்ல இருந்தது கூட பெரிய பேஷனோட நான் கிளம்பி போயிருக்கேன். அங்க எனக்கு சாப்பாடு கிடைக்குமா, எங்க தூங்க இடம் கிடைக்கும், எனக்கு வசதிகள் இருக்குமான்னு கூட நான் யோசித்தது கிடையாது. அந்த டெடிகேஷன் தான் ஜெயமோகன். அதுதான் நான், அதுதான் என்னை இவ்வளவு செயல்களை செய்ய வைக்குது. நான் விரும்புற அது போல ஆட்களை தான், அது போன்ற இளைஞர்களை கண்டடையத்தான் முயல்வு. அவங்க தான் எனக்கு வேணும், அவங்களுக்கு தான் நான் செலவழிக்க முடியும், அவங்கள்ட்ட தான் பணத்தையும் உழைப்பையும் என்னுடைய கனவையும் செலவழிக்க முடியும். ஆனா போற இடத்துல ருசியான உணவு கிடைக்குமான்னு கேட்கக்கூடிய ஒருவர் நம்ம ஆள் கிடையாது. அவன் என்னத்தை கற்க போறான்? ஒரு இருபது வயசு இளைஞனுக்கு போற இடத்துல என்னென்ன மெனு வேண்டும்னு தோணுது என்றால் அவன் யார்? வெறும் திண்ணி பண்டாரம். அறிவு இயக்கம் அனைத்திற்குமே ஒட்டுமொத்தமா எதிரி என்று யார் இருக்கிறார்கள்? எந்த வகையிலும் ஒரு அறிவியக்கவாதி ஒரு மனிதனா கூட மதிக்கக்கூடாது, சென்று நின்று ஒரு ஹலோ கூட சொல்லக்கூடாது. ஒரு அறிவியக்கவாதி ஒருவன் பக்கத்துல அக்கறை கூட கூடாதுன்னு ரெண்டு டைப் ஆட்கள் தான் இருக்காங்க. ஒண்ணு, எங்கும் எதிலும் மணி லாபம் மட்டுமே பார்க்கக்கூடிய மனிதர்கள். அவங்கள்ட்ட அவனோட சின்ன உறவு கூட அவனோட ஸ்பிரிச்சுவலா கரப்ட் பண்ணும், அவன் ஸ்பிரிச்சுவலா அவன் கரைபடிவான், அவனால சிந்திக்கவோ எழுத முடியாதா. அந்த மனிதர்களை தவிர்த்திடணும். என்கிட்ட தமிழகத்தின் தலை சிறந்த இளையராஜா என்கிற இசையமைப்பாளர் சொன்னார், அவங்கள்ட்ட கை குலுக்காது அப்படின்னார், அவங்கள தொட விடாத, அவங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டி இழந்துருவேன் அப்படின்னார். அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க. அந்த மனிதர்கள் ரொம்ப ஜாக்கிரதை. ரெண்டாவது, இந்த மாதிரி தீனிக்குறியா இருக்கக்கூடியவங்க ஏதேனும் ஒரு ஒரு முகாந்திரத்தை வச்சு தீனியை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. ஊர்களை பத்தி பேசுவாங்க, ஹோட்டலை பத்தி பேசுவாங்க.
நோயை பத்தி பேசினா சாப்பாடை பத்தி பேசுவாங்க, அல்லது பொதுவாக வாழ்க்கை முறைகளை பத்தி பேசினா மறுபடியும் சாப்பாட்டுக்கு வருவாங்க. சாப்பாடை தவிர்த்து எதுவுமே அவங்களுக்கு ஆர்வம் இருக்கு. ஒவ்வொரு வேளை உணவையும் பத்தி கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க, யோசிச்சுட்டே இருப்பாங்க. மத்தியானம் அங்க சாப்பிடலாம், சாயங்காலம் இங்க சாப்பிடலாம், இன்னைக்கு மத்தியானம் இது சாப்பிட்டேன், சாயங்காலம் அதை சாப்பிட போறேன். ஒரு ஊருக்கு போனேன்னு சொன்னோன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி ஒருத்தன் கேட்பான் பாருங்க, அங்க என்ன கிடைக்கும், சாப்பாடு கிடைக்குமா? நம்ம நண்பர் வந்து ஈரோடு கிருஷ்ணன் வந்து லடாக்கு போயிட்டு வர்றாரு. அவர் நண்பர்கிட்ட சொல்ல லடாக் போயிருந்தேன் அப்படின்னு. முதல் கேள்வி எல்லாரும் கேட்கறது, அங்க எப்படி சாப்பாடு, நம்ம சாப்பாடு கிடைக்குமா? ஆனா இவர் இல்லைங்க, பூனையை சுட்டு கொடுப்பா அதான் திங்கணும் அப்படின்னா. ஏன் சாப்பாடு, நம்ம சாப்பாடு கிடைக்கலன்னா போக மாட்டீங்க இல்லைங்க? உலகம் முழுக்க இட்லி தோசை தயிர் சாதம் தான் கிடைக்கணுமா? பிரியாணி இல்லைன்னா நீங்க எங்கேயும் போக மாட்டீங்களா? இந்த அற்ப பிறவிகளால் நிறைந்திருக்கு இந்த உலகம். அதுல இருந்து ஒருத்தர் அறிவியக்கத்துக்குள்ள வர முடியாது. அறிவியக்கம் என்பது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆன ஒன்று. இந்த உடல் அதுக்கு முக்கியம் கிடையாது. இந்த உடல் ஒரு கருவி தான். இந்த உடலை கொண்டுதான் மேல உள்ள விஷயங்களை அடைய வேண்டியிருக்கு. அதுக்காகத்தான் உடல் அவனுக்கு முக்கியம். ஸ்பிரிட் உள்ள இருக்கக்கூடிய ஒரு பெருந்தாகமும் கனவும் தான் அவனை ஏற்குமே ஒழிய எங்கெல்லாம் சோறு கிடைக்கும் என்பது அல்ல. அப்படி நினைக்கிறவன் இதுக்குள்ள இல்லை. அப்படிதான் கோடானு கோடி மக்கள் இங்க வாழ்றாங்க, வாழ்ந்து மடிக்கிறாங்க. அத்தனை மிருகங்களும் அப்படிதான் இருக்கு, வாழ்ந்து மடியும். அது இது வேற. இது ஒரு ஒரு சதவீதம் பேருடைய உலகம். அவங்களுக்கு சுக சௌகரியங்களை விட, சாப்பாடை விட, பணத்தை விட, அங்கீகாரம் புகழை விட வேறொன்று முக்கியம். அது அவங்களுடைய உள்ளிருந்து இருக்கக்கூடிய தாகம், கனவு, கற்றுக்கொள்ள வேண்டும், சாதிக்க வேண்டுங்கிற கனவு. அந்த கனவுல ஆட்களை தான் நாம் விரும்புறோம். அப்போ இதுக்கு வரேன்னு சொல்லக்கூடிய ஒருவன் அங்க என்ன மெனுன்னு கேட்ட உடனே வரக்கூடிய ஒரு ஆத்திரம் இருக்கு இல்லையா, அது சாதாரண கிடையாது. அந்த ஆத்திரம் தான் வெளிப்படுத்தும். அப்புறம் வருத்தப்பட்டேன், சே இருபது வயசான பையன், அவன்கிட்ட இந்த உணர்வை காட்ட வேண்டியதில்லை. அவனை எப்படி வளர்த்துருப்பாங்க, அவங்க அம்மா சோறு ஊட்டி சோறு ஊட்டி வளர்த்துருப்பாங்க. ஐயோ என் பையன் ஒருவேளை அவியல் இல்லை சாப்பிட மாட்டான், சிக்கன் இல்லைன்னு அவன் செத்துருவான், இப்படியே அம்மாக்கள் வளர்க்குறாங்க இல்லையா. அந்த பையன் அவனுக்கு உலகத்துல யாருமே அவன்கிட்ட சொன்னதில்லை, சாப்பாட்டுக்கு அப்பால் ஒரு உலகம் இருக்குப்பா, கலை இருக்கு, இலக்கியம் இருக்கு, தத்துவம் இருக்கு, சிந்தனை இருக்கு, அறிவியல் இருக்கு, என்னென்னமோ இருக்குன்னு அவனுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. போற இடமெல்லாம் கண்டு கற்று சோற இடமெல்லாம் சோறுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சோத்துல இருந்து சோத்துக்கு போயிட்டு இருக்கான். சோ அவன்கிட்ட நம்ம கோபத்தை காட்டி பிரயோஜனம் இல்லை. ஆகவே அவனை வந்து ஒரு வேளை பின்னாடி மன்னிச்சுட்டேன். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் எரப்ஷன் ஆஃப் ஆங்கர் இருக்கு, அதை தடுக்க முடியாது. இப்படி இருக்காங்களே. பாரதி சொன்னான் இல்லையா, நெஞ்சு பொறுக்குது இல்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால். அந்த நெஞ்சு பொறுக்காத தன்மை எந்த ஒரு சிந்தனையாளனுக்கும் எந்த ஒரு கலைஞனுக்கும் தன்னுடைய சமகாலத்தை, குறிப்பா தமிழ்நாட்டை பற்றி வரத்தான் செய்யும். அவன் அதை வெளிப்படுத்திட்டு தான் இருப்பான். இந்த சாமானியர்களுக்கு வந்து அந்த சீற்றத்தை பார்த்து அவனை புரிஞ்சுக்க முடியாது. அவன் பெரிய திமிரா இருக்கான், அவன் பெரிய புடுங்கி அவன் வந்து நம்மளை திட்டுறான் அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அவங்க அப்படி எடுத்துக்கட்டும், அதை பத்தி கவலையே கிடையாது. ஆனா சிந்திக்கூட சர்க்கிளுக்கு அதை திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. இந்த நிலைகட்ட மனிதர்கள் ஒருவன் அல்ல நீ. உன்னோட வாழ்க்கை என்பது ஒரு பயணம்.
உடல் என்பது அதற்கான கருவி. வாழ்க்கையை ஒரு சாதகமாக, ஒரு யோக சாதகமாக ஆக்கிக் கொள்ளக்கூடியவன் தான். ஒரு பெரும் தியானமாக ஆக்கிக் கொள்ளக்கூடியவன் தான். ஒரு பெரும் பரவசத்திலிருந்து பரவசத்துக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒரு பரத்தல் ஆக்கிக் கொள்ளக்கூடியவனுக்கு உள்ளதுதான் கலை, இலக்கியம், சிந்தனை, தத்துவம் எல்லாமே. அவர்களை நோக்கி தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் அல்லாத ஒருவரை பார்க்கும்போது வரக்கூடிய எரிச்சல் அல்லது ஒவ்வாமை சட்டுன்னு வந்துடுது. அப்புறம் ஓகே, இவ்வளவு கலையும் இலக்கியம் சிந்தனையெல்லாம் யாருக்காக சிந்திக்கிறவன்? அவனுக்காக சிந்திக்கிறான். அல்ல அவனை மாதிரி சிந்தனையாளர் நல்லா இருக்கணும்னா சிந்திக்கிறான். இல்ல, சிந்திக்கிறவன் ஒட்டுமொத்த சமூகம் நல்லா இருக்குன்னா சிந்திக்கிறான். கலை இலக்கியம் எழுதக்கூடியவன் ஒட்டுமொத்த சமூகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் எழுதுறான். ஏதோ வகையில அவன் எந்த வகையிலையும் மதிக்காத, அவன் எந்த வகையிலையும் பொருட்படுத்தாத, அவனுடைய உலகத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான உலகத்திற்காக தான் இவன் இவ்வளவு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறான், தன்னுடைய வாழ்க்கையை அவன் செலவழிக்கிறான். இப்ப நான் என்னுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் ஈட்டிய செல்வம் அனைத்தையுமே ஒரு குறிப்பிட்ட விஷயம் செலவழிச்சிருக்கேன். அது என்னன்னா, இந்த தமிழ் சமுதாயத்துல நாம் விரும்பக்கூடிய ஆன்மீக, தத்துவ, கலை, இலக்கிய கல்வியை அளிப்பதற்காக தான். அதுதான் என்னுடைய கனவு. அதனுடைய விளைவுகள் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன். தமிழ் பண்பாட்டுக்கு என்னுடைய முழு பங்களிப்பை ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். ஒரு ஒரு சொட்டு ரத்தமும் செல்வமும் கனவும் எல்லாமே அதுக்கு அளிக்கிறேன். அப்போ அவங்கள பற்றி அந்த ஒவ்வாமை உருவானாலும் அதை கடந்து போக வேண்டியது. அதுதான் அந்த ரூட் என்று சொல்லக்கூடிய வார்த்தை என்னை பற்றி வருவதற்கான காரணம். அதற்கு அப்பால் தான் நான் இருந்து கொண்டிருக்கிறேன் நான் நினைக்கிறேன். நன்றி.